அன்பிற்குரிய அன்றாகவின் நல்லடியார்களே இஸ்லாம் கூறும் பொருளியல் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியிலே இறுதியாக நாம் பார்த்த விஷயம் ஹராமானவற்றை விட்டு தவிர்ந்து கொள்வது போலவே சந்தேகத்திற்கு இடமான காரியங்களை விட்டும் நம்ம தவிர்ந்து கொள்வது ரொம்ப அவசியம் அதுக்கு என்னென்ன வகைகளை எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம் அப்ப ஹராமா ஹராம் இல்லையா என்ற ஒரு சந்தேகத்துக்கு அடிப்படை இருக்கும் பொழுது அந்த காரியத்தை வந்து ஹலால் என்ற பக்கம் கொண்டு வந்துடாம ஹராமின் பக்கம் சேர்த்து நாம ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் இது எப்படி நமக்கு அவசியமா இருக்கிறதோ அதே மாதிரி இன்னொரு கட்டளை நமக்கு இருக்கிறது அல்லாஹ் வந்து அனுமதித்திருக்கிற ஒன்றை நம்மளா ஹராமுண்டாக்குன்னா அதுவும் குற்றமாய் போயிடும் சந்தேகத்திற்கு இடமானதை செஞ்சாலும் குற்றமா போயிரும் சந்தேகத்துக்கு எந்த முகாந்தரவுமே இல்ல வெட்டி சந்தேகம் வாங்கல வரட்டு சந்தேகம் அதுவும் நம்ம குற்றமாகி போயிரும் அப்ப சந்தேகத்திற்கு இடமானதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் சந்தேகத்துக்கு சந்தேகப்படுவதற்கு ஏற்றதாக அந்த காரியம் இருக்குதான்னு பார்க்கணும் அப்படி இல்லாம சந்தேகப்பட்டு அல்லாஹ் ஹலால் ஆக்குனதை நம்மள ஹராம் ஆகிட்டோம்னு சொன்னா அது பயங்கரமான குற்றமாயிரும். அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கையில் எடுத்த குற்றமாயிப் போயிரும். அதனால எதுக்கறதாலும் சந்தேகப்படுவது, மார்க்கம் அனுமதித்திருக்கிற இருக்கிற இது அனுமதிக்கப்படாம இருக்குமோ என்று நினைப்பதும் குற்றம்ங்கறதை இன்றைக்கு கொள்ளணும் அல்லாஹ் திருமறைய குர்ஆன்ல சொல்லிக் காட்டுகிறான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள். மன் ஹர்ரம ஸீனத்தல்லா التى அஹரஜ லைபாadihi தன்னுடைய அடியார்களுக்காக அல்லாஹ் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அலங்காரங்களை ஹராமாக்கிரவன் யார் என் அடியார்களுக்காக வேண்டிய அழகு சாதனங்களை எவ்வளவு கவர்ச்சிகளை இந்த உலகத்தில் நான் வந்து உண்டாக்கி வைத்திருக்கிறேன் நான் என்னுடைய அடியார்களுக்காக காற்ற இந்த அலங்காரத்தை ஹராமாக்கிரவன் யாரு பாத்தி ரிசுக்கு தூய்மையான ரிசுக்குகளை அனுமதிக்கப்பட்ட ரிசுக்குகளை நான் என் அடியார்களுக்காக நான் உண்டாக்கி இருக்கிறேன் அதை ஹராமாக்குறவன் என்று சொல்லி அந்த ரைட்டு யாருக்கும் இல்ல ஹலால ஹராமாக்கிறத ஹராமத்தான் இருக்குமா என்பதற்கு அடிப்படை சந்தேகம் இருந்தா தான் கொள்ளணும் நீ பாட்டுக்கு பேணுதல் ஒன்றை எல்லாம் நீனா ஹராமாக்கிட்டு போயிட்டீங்க அது பயங்கர கூட பேலன்ஸான ஒரு விஷயம் இது கத்தியில் நடக்கிற மாதிரி சந்தேகத்துக்கு இடமானதை விட்டு விலகுதல் என்பது எதுல வேண்டாலும் சந்தேகத்தை விலகிடக்கூடாது இதுல உரிய வழி இருக்குதா முகாந்திரம் இருக்குதா இது ஹராம் என்று நினைக்கிற அளவுக்கு தக்க காரணம் இருக்குதான்னு பார்க்கணும் அப்படி இருந்தா கொள்ளணும் இல்லாம ஒரு வரத்து சந்தேகமா இருக்குமே ஆனால் அந்த சந்தேகத்தை தூர எரிஞ்சிட்டு அது ஹலா என்ற ஒரு நிலைக்கு நம்ம முடிவுக்கு வந்துடணும் அதே இது குரான் ஏழாவது ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இது கொள்கையில் துன்யா இந்த உலகத்திலே நான் உண்டாக்கி இருக்கக்கூடிய அலங்காரங்களும் தூய்மையான உணவுகளும் மூவாக்கி இருக்கிறேன் அச்சம் இல்லாமல் கவலை இல்லாமல் உறுத்தல் இல்லாமல் யூஸ் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு இதை எவனும் கூடாது நான் ஹலால் ஆக்கின விஷயத்தை ஆறாமக்க நீங்க அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள காட்டுறான் அதே மாதிரி பத்தாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அன்சல்லாகும் அல்லாஹ் வந்து உங்களுக்கு உணவுகளை இறக்கி தருகிறான் இப்போ ஜால்தும் ஹராமன் வ ஹலாலன் நீங்களாக அதை ஹராமு ஹலாலா ஆக்கிக்கொள்கிறீர்கள் நான் வந்து வானத்திலிருந்து உங்களுக்கு நான் ரிஸுக்கு உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கிறேன் நான் உங்கள் அனைவருக்கும் ஹலாலாக தந்திருக்கிற ஒரு உணவை எடுத்துக்கொண்டு ரிஸுக்கு எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறீங்க இப்போ ஜால்தும் மின் கு ஹராமன் வ ஹலாலா அதுலேருந்து நீங்களாவே சிலது ஹராம் என்று ஆக்கிக் கொள்கிறீர்கள் நான் சொல்லாமல் நீங்களாவே சிலது ஹலால் என்று ஆக்கி கொள்கிறீர்கள் ஆ வாஹு

இந்த மக்கள் நல்லா அனுபவிக்கிறதுக்காக நான் கொடுத்த பாக்கியத்தை எல்லாம் சொன்னா உனக்கு அந்த அதிகாரம் கிடையாது நான் உனக்கு அனுமதி கொடுத்தேனா ஆல்லாஹு அது நடக்கும் அல்லா வாய நான் உங்களுக்கு இதுக்கு அனுமதி கொடுத்தேனா அம் அலவாகி தப்தரும் அல்ல அல்லாஹ் மேல நீங்க இட்டுக்கட்டி சொல்றீங்களா என்று அல்லாஹ் பயங்கரமான ஒரு கேள்வியை பத்தாவது சூறாவில் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான் இன்னும் சொல்லப்போனா இந்த மாதிரி ஹராமாக்குறாங்கல்ல அல்லாஹ் ஹலால் ஆக்கின ஒன்றை ஒரு ஆதாரம் இல்லாம சும்மா பேணுதல் அறியாமையின் பேரிலையோ ஹராமாக்கினார்களே ஆனால் அவங்களுடைய மருமை வாழ்க்கை பாழாகிவிடும் சவகம்பிரைமின் ஞானம் இல்லாமல் தங்கள் பிள்ளைகளை தாங்களே கொலை செய்கிறார்களே அந்த பெற்றோர்களும் மா ரகமும் ரிசு கழித்ததை அவங்களா ஹராமாக்கி கொள்கிறார்களே அவர்களும் நஷ்டமடைந்து விட்டார்கள் இந்த வசனத்துல வந்து ரெண்டு பேர் நஷ்டவாளிகள் அல்லாஹ் தாங்க பெற்ற புள்ளைய தாங்களே வறுமைக்கு பயந்து கொல்றாங்க இல்ல புள்ளைய பெத்திட்டு கொல்றது கஷ்டமா இருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது இந்த மாதிரி தங்களுடைய பிள்ளைகளை கொலை செய்றாங்கல அவங்களும் நஷ்டமடைந்து விட்டார்கள் வ ஹரரமு மா ரஸகஹும் அல்லாஹ் அல்லாஹ் ரிஸ்க்க அளித்திருக்க கூடியதை அல்லாஹ்வர்களுக்கு வழங்கியிருக்கிற செல்வத்தை அவங்களாக ஹராமாக்கி கொள்கிறார்கள் இப்திராஹன் அலா அல்லாஹ் அல்லாஹ்வின் பேர்ல இட்டுக்கட்டி அல்லா ஹராமாக்கின மாதிரி ஜோடிச்சு அவங்களா ஹராமாக்கி கொண்டார்களே அவங்களுக்கு மறுமையில் நஷ்டம்தான் அப்ப ஹராம விட்டு தவிர்த்துக் கொள்வதும் அவசியம் ஹலால ஹராமாக்குறது பயங்கரமான விஷயம் அப்ப ரொம்ப கவனமா இந்த பாதையில் ஹலாலே ஹராமாக்கிடக்கூடாது ஹராமை செஞ்சிடக்கூடாது அப்ப இந்த ஹலால் ஹராம் துல்லியமான முறையில எல்லாம் வித்தியாசத்தில் வழங்கி வச்சுக்கணும் இது எங்க இருக்கு ஆறாவது சூறாவில் நூத்தி நாற்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான் நியாய கொள்ளது நாமனும் நம்பிக்கை கொண்ட மக்களே லாத்து ஹர்ரிமு நீங்களா ஹராமாக்கி கொள்ளாதீர்கள் பையி பாத்தி மா அஹல் அல்லாஹுலக்கும் அல்லாவாகிய நான் உங்களுக்கு ஹலால் ஆக்கி இருக்கிறேன அவற்றில சிலதை நீங்களா ஹராமாக்கி கொள்ளாதீர்கள் ஒலா தாத்துவது வரம்பு மீறாதீங்க பேணுதல் வரம்பு மீறாங்க சில ஆளுக்கு வந்து ஒரு ரொட்டி தான் ரொம்ப திங்கிற ஹராமு நோம்பு கூட போய் ஆக்கி வச்சு வந்து அதிகம் சாப்பிடாத நோம்பு வைக்கிறது கொஞ்சம் சாப்பிடு ஒரு கவலை சாப்பிட்டா போதும் அதுக்கு ரொம்ப சாப்பிட்டா நோம்பு பாத்தீங்கன்னு அப்ப நான் வந்து என்னுடைய அதிகாரிகளுக்கு ஹலால் ஆக்கின ஒன்றை நீ ஹராமாக்காத எல்லையை மீறாத உனக்கு அந்த எல்லை கிடையாது நான் தான் எல்லை போடுவேன் நீ எல்லையை மீறி நினைக்க கூடாது உள்ள ஏன் ஏன் அதிகாரத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு நல்லா சொல்லி காட்டுகிறான் வரம்பு மீறாதீர்கள் முத்ததீன் வரம்பு மீறவர்களை நான் நேசிக்க மாட்டேன் அப்ப அல்லாஹ் வகைய நான் உங்களுக்கு எதை ஹலால் ஆக்கியிருக்கிறேன் ஹராம் ஆக்கிறாதீங்க எல்ல மீறாதீங்க எல்ல மீறினா எனக்கு பிடிக்காது அப்படின்னு தெள்ளத் தெளிவான அஞ்சாவது சூறாவில் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் எல்லாம் வந்து சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து எதுக்கு இதெல்லாம் சொல்றோம் கேட்டா இன்னைக்கு சொல்ற விஷயத்துக்கு இந்த பீடிகை வேணும் பேணுதல் பேர்ல அடிப்படை இல்லாம அர்த்தமில்லாத சந்தேகத்தை உண்டாக்குறோமா இல்லையா எதெல்லாம் அர்த்தமில்லாத சந்தேகம் எதெல்லாம் நம்மளா ஹராம வந்து ஹலால வந்து நம்மளா ஹராமாக்கிட்டு இருக்கோம்னு விளங்குவதாக இருந்தால் இந்த வசனங்களில் சொல்லக்கூடிய அந்த பேசிக்கு நம்ம உள்ளத்தில் ஆழமா பதியணும் அதுக்கு தான் சொல்றோம் வலா தகவல் இமா தசிபு அல்சனத்துக்கு முழு கதிப ஹாதா ஹலாலுன் வஹாதா ஹராமுன் நீங்களா உங்க நாவுகளால் வர்ணனை செய்து இது ஹலால் இது ஹராம்னு சொல்லிவிடாதீங்க இதை பேசுறதுக்கு நாவு இருக்குங்கிற காரணத்தினால நீங்க பாட்டுக்கு என்னத்தையோ ஹலாலுங்குறது என்னத்தையோ ஹராமுங்கிறது இந்த மாதிரி நீங்கள் சொல்லாதீர்கள் நீ தஃப்தரு அலவுலாஹில் கதிப அல்லாஹ் மேல பொய்யை இட்டு கட்டி இப்படி சொல்லிடாதீங்க ஹலாலுன்னு அதுதான் அர்த்தம் இதை பிடிச்ச ஹராமுன்னு நம்மளா சொன்னோம்னா அல்லாஹ் செய்யற வேலையை நம்ம செய்கிறோம்னு அர்த்தம் அப்ப அல்லாஹ் பேர்ல இட்டு கட்டுறோம் நீங்க அல்லாஹ் மேல இட்டு கட்டுற கூட்டத்துக்கு ஆளாக இருவீங்க என்னல்ல தீன எஃப் தருவன கதிப அல்லாஹ் பேர்ல யார் இட்டு கட்டுகிறார்களோ லா இப்படி உன் அவங்க ஜெயிக்க முடியாது வெற்றி பெற முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம ஹலால பிடிச்சு ஹராம் உண்டோம்னா அல்லாஹ் தான் ஹராம் ஆக்குனங்கிற மாதிரி மக்களுக்கு காட்டுறோம் அல்லாஹ் ஹராம் ஆக்காத ஒன்றை ஹராம்டலா மக்கள் என்ன விளங்கிருவாங்க? அல்லாஹ் ஹராம் விளங்கிருவாங்க? ஒரு அஜர்து அவரா ஹராம்னு பொதுவா கொடுக்கறாரு. மக்கள் எப்படி விளங்கிருவாங்க? ஓஹோ அல்லாஹ் இதை ஹராம் ஆக்கி விளங்குவாங்க விளங்குவாங்கப்பா. அல்லாஹ் மலைய இட்டு கட்டுறீங்க அப்ப அல்லாஹ் மலை இட்டு கட்டனீங்கன்னா எப்படி வெற்றி பெறுவீங்க? இன் அல்லதீன யஃதருன அலால்லாஹில் கதிபா. அல்லாஹ் பெயரிலே யார் இட்டு கட்டுகிறார்களோ புலி ஹூன் அவங்க வெல்ல முடியாது. அப்படிங்கறத வந்து பதினாறாவது சூறாவில்